அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
மரித்த விசுவாசிகளின் நினைவு நாள் நவம்பர் மாதம் என்றாலே கல்லறை தோட்டம் எல்லாம் அழகு செய்யப்படுகிறது, புது பொலிவு பெறுகிறது, இறந்தவர்களுக்கு திருப்பலி நிறைவேற்றப்படுகிறது. மரணம் நிகழாத நாள் இல்லை, மரணம் நிகழாத வீடில்லை. மரணம் என்றால் இயல்பாகவே ஒருவருக்கு பயம் ஏற்படுகிறது. மரணம் வாழ்வில் பெரும் இழப்பை ஏற்படுத்துகிறது. இறந்தவர்களுக்காக மன்றாடுவது என்பது விவிலிய வழக்கம். மக்கபேயர் புத்தகத்திலே யூதா இறந்தவர்களுக்காக பாவ பரிகார பலி ஒப்புக்கொடுக்க எருசலேமுக்கு ஆட்களை அனுப்பி வைத்தார். பழைய ஏற்பாட்டு பலிகளை விட இயேசுவின் ஒப்புயர்வற்ற கல்வாரி பலி அனைத்து பாவங்களையும் போக்குகிறது. அதனால் தான் இறந்தவர்களுக்காக திருப்பலிகள் ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. தொடக்க கால திருச்சபையின் வாழ்வில் வேத சாட்சிகளை மொத்தமாக அடக்கம் செய்தார்கள். புனித பேதுரு, புனித பவுல் கல்லறைகள் மக்கள் விரும்பி சந்திக்கும் இடங்களாக மாறியது. கிபி 998இல் புனித ஓதிலோ தன்னுடைய குளூனி சபையினர் இறந்தவர்களுக்காக ஜெபிக்கும் வழக்கத்தை தனது துறவு மடத்தில் இறந்தவர்களுக்காக ஏற்படுத்தினார். இது அகில உலகமெங்கும் பரவியது. நமது குடும்பத்தில், நமது பங்கில் மரித்த அனைத்து ஆன்மாக்களும் பாவ தளைகளிலிருந்து விடுபட்டு நிலையான வாழ்வை அடைய நாம் ஜெபிப்போம். உத்திரிக்கும் யாரும் நினையாத ஆன்மாக்களை எண்ணி பார்த்து அவர்களுக்காக மன்றாடுவோம்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.